முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நான் அன்பு வைத்த அனைவருமே என்னை விட்டு பிரிந்து சென்றார்கள். உண்மையான அன்பு வைத்தால் இறுதியில் பிரிவு தான் ஏற்படுமா, ஏமாற்றம்தான் ஏற்படுமா என்ற கலக்கத்தில்தான் நீ இப்பொழுது இருக்கின்றாய். உண்மையான அன்பு வைத்தால் எதற்கு எந்த பலனும் இல்லையா என்று என்னை நோக்கி நீ கேட்கின்றாய். உண்மையான அன்பிற்காக அனுதினமும் ஏங்கி தவித்து கொண்டு இருக்கின்றாய். அது உனக்கு கிடைக்கவில்லை என்று மனம் வருந்துகின்றாய். தங்கமே, நான் சொல்வதை முழுமையாக கேள். இவ்வுலகத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லை. யாருக்கும் யாரும் சொந்தமும் இல்லை. தாய், தந்தை, கணவன், மனைவி, அண்ணன், தம்பி, குழந்தைகள் எந்த உறவுமே உன்னுடன் இறுதி வரை வரப்போவது இல்லை. அனைத்துமே ஒரு கட்டுக்குள் நின்றுவிடும். உன் அப்பா மட்டுமே உன்னுடன் எப்போதும் இருப்பேன் என்ற உண்மையை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் உனக்கு ஏற்படும் பிரிவினை நினைத்து நீ வருத்தப்பட மாட்டாய். எல்லோரும் ஒரு நாள் பிரியத்தான் போகிறார்கள். இவர்கள் சற்று முன்னரே பிரிந்து விட்டார்கள் என்று உன்னை நீயே தேற்றிக்கொள்ளும் மனப்பக்குவம் உனக்குள்ளே வந்துவிடும். தங்கமே, உனக்கான அன்பை திகட்ட திகட்ட கொடுப்பது உன் அப்பா நான் மட்டுமே. உன்னை வெறுத்தவர்களின் அன்பிற்காக நீ ஏன் எப்போதும் ஏங்குகின்றாய்? யாருமே உனக்கு நிரந்தரம் இல்லை என்ற உண்மையை கூடிய விரைவில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் முன்னிலையில், உன்னை இழிவாக பேசியவர்களின் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப் போகிறாய் என்ற அகங்காரம் பேசியவர்களின் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்த நான் இருக்கின்றேன். நீ வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் எல்லாம் மனம் வருந்தி உன்னை தேடி உன் வீட்டிற்கே வரப்போகின்றார்கள். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.